மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், ஒர்க் லோடு இப்படி போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங் ஆச்சு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படின்னா உங்களுக்கான ஆப்டான ஷோ தான் இது. நம்மளோட இந்த ஷோல என்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படின்னாலே அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை வந்து பாடி எல்லாம் இப்படி முறுக்கி வளைச்சு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயமாவே இருக்கும். ஆனா அதை எந்த அளவுக்கு ஈஸியா பண்ண முடியும், அதுல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒரு நாளும் பார்த்துட்டே வரும். இன்னைக்கு என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று யோகா பயில பார்க்கக்கூடியது வந்து முகத்துக்கான யோகா, அதாவது ஃபேஸ் யோகா வந்து பகுதி 2. அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். கடந்த பகுதியில் வந்து நம்ம வந்து 6 அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் கால்கள் வந்து மேல் நோக்கி தூக்கிறது வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இந்த பகுதி 2ல அதே மாதிரி தான் அந்த 6 பாயிண்ட்டுமே வந்து கொஞ்சம் வந்து நம்ம சுழற்சி வந்து பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் பண்ணதை வந்து நம்ம அழுத்தி அப்படியே பிடிச்சிருந்தோம். இப்போ வந்து அப்படியே வந்து ரொட்டேட் பண்ணுற மாதிரி பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து கண்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய எல்லா மசில்ஸாலும் சரி, இல்லை அந்த நரம்புங்களுமே சரி, எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து ஆக்டிவேட்டாக இருக்கும். அந்த பஃபி ஐஸுக்கு உள்ளது வந்து நல்லாவே வந்து சரியாகும். Puffy eyes or eye bags. இதில் வந்து என்ன வந்து பலன்கள் இன்னும் அடுத்த பகுதி பலன்கள் பார்த்தோன்னா நமக்கு வந்து கண்களுக்குமே வந்து ரொம்பவே நல்லது. கண் பார்வைக்கு வந்துமே வந்து நல்லது. இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் செய்கிறதுனால வந்து கண் பார்வைகளுக்கு குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இது தாராளமாக வந்து செய்யலாம். சரி, இப்போ வந்து அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பயிற்சி 1. இந்த 6 பாயிண்ட்டுமே வந்து சுழற்சி வந்து பண்ண போகிறோம். இதில் இதை வச்சு இப்படி ரொட்டேட் பண்ண போகிறோம். 1 அப்படியே கிளாக் வைஸ் 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே வந்து ஆன்டி கிளாக் வைஸ் பண்ண போகிறோம். 10 9 8 7 6 5 4 3 2 1. ரொம்ப கண்ணுக்கு மேலே கிட்ட போகாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 10 9 8 7 6 5 4 3 2 1. அதே மாதிரி இந்த பாயிண்ட் வந்து பண்ண போகிறோம். இப்போது இந்த மேலே இருக்க பாயிண்ட்டுக்கு வந்து வரப்போகிறோம். அதே மாதிரி ஒரு 10 முறை கிளாக் வைஸ், 10 முறை வந்து ஆன்டி கிளாக் வைஸ். அதே மாதிரி அடுத்த பாயிண்ட்டு கடைசி ஒரு பாயிண்ட்டு தளர்த்திக்கலாம். இப்போ இந்த காதுல பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து மேல் நோக்கி கீழ் நோக்கி பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த 2 விரல்கள் வச்சுட்டு இந்த 2 விரல் நடுவில் இந்த காதை வந்து இப்படி வந்து வைக்கணும். அந்த சிசர் மாதிரி வச்சுட்டு இப்படி வந்து நல்லா வந்து இப்படி ரப் பண்ண போறோம். ரப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மேல் நோக்கி இந்த இடத்துலையும் சரி, இந்த பின்னாடி இந்த இடத்துலையுமே சரி நல்லாவே வந்து அந்த இது கொடுக்கணும், அழுத்தம் கொடுக்கணும். நல்லா இப்படி சிசர் மாதிரி வச்சு இப்படி அழுத்தம் வந்து கொடுக்க போறோம். ரெண்டு பக்கமே வந்து சைமன்டைன்ஸாக வந்து அப்படியே செஞ்சிடலாம். 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். அடுத்த பயிற்சி பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கழுத்து தலைக்கு எல்லாமே வந்து இன்டர் கனெக்டட். இப்போ வந்து இந்த 2 விரல் வச்சு ஆள்கட்டி விரலும் நடு விரலுமே வச்சு இந்த கழுத்துல இந்த இடத்துல வந்து இப்படி வைக்க போறோம். வச்சு நல்லாவே வந்து சுழற்சி கொடுக்க போறோம். மார்பு பகுதியை கொஞ்சம் பிரிச்சுக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ்லையும் பண்ணிடணும். 10 முறை பண்ணிட்டு இன்னொரு 10 முறை ஆன்டி கிளாக் வைஸ். அப்படியே கொஞ்சம் மேல் நோக்கி வந்து அதே 2 விரல்ல வச்சு மேல் நோக்கி வந்து மறுபடியும் அதே மாதிரி கொடுக்க போகிறோம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சியெல்லாம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கண்கள் கீழே இருக்கிறது வந்து அந்த எக்ஸ்ட்ரா அந்த சதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஐ பேக்கு அதுவுமே நல்லாவே சரியாகும். முகத்துக்குமே நல்லா வந்து பொலிவு கிடைக்கும். முகம் முழுக்க வந்து ரத்த ஓட்டம் நன்றாகவே சீராக சென்றால் போதும், அதுவே வந்து நம்ம முகம் வந்து நல்லாவே பொலிவு வந்து வரும். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம நிறைய வந்து அந்த காஸ்மெட்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நேச்சுரலாக வந்து பண்ணியே வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்மளோட கண்களுக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இந்த பயிற்சிக்கெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்துட்டு கடல் மாதிரியான விஷயங்க. ஸோ அத்தனை விஷயங்களையும் நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் இவர் ரொம்ப ஈஸியா பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், இந்த காலங்கள் டென்சஸ் அப்படிங்கிற விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த டென்சஸ், இந்த காலங்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு அடிப்படையில நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. ரைட் ஃப்ரம் பேசிக்ல இருந்து ஒரு அட்வான்ஸ் நம்ம எப்படி பேசணும் அப்படிங்கிறத. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ஆன்சர் பண்றோம் அப்படிங்கறத அந்த ஆன்சர் வந்து பாசிட்டிவ்ல எப்படி ஆன்சர் பண்றோம், நெகட்டிவ்ல எப்படி ஆன்சர் பண்றோங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ என்னதான் நம்ம ஒரு ப்ரிப்பரேஷனுக்கு நம்ம ரெடி ஆகி போறோம், ஒரு மீட்டிங்க்கு ரெடி ஆகி போறோம், இல்லை இன்டர்வியூக்கு ரெடி ஆகி போறோம்னா, ஸோ நம்ம எப்படி என்ன பண்ணுவோம், கொஸ்டின்ஸை ரெடி பண்ண மாட்டோம். Will make answers, answers தான் ரெடி பண்ணுவோம். எப்படி கேள்விகள் கேட்டாலும் நம்ம அதுக்கு தக்க பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஆன்சர்ஸை நம்ம நல்லா ரெடி ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவோம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அஃபர்மேஷன்ஸ்ல பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸை நிறைய ப்ரிப்பரேஷன்ஸ் பார்த்துட்டோம். ஸோ எப்படி கேள்வி கேட்டாலும் நான் பாசிட்டிவ்லையும் பதில் சொல்லுவேன், நெகட்டிவ்லையும் பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஃபர்மேட்டிவ் சென்ஸ் ஆஃப்ல நம்ம வந்து முடிச்சிருக்கோம். ஸோ இதுக்கப்புறமா கண்டிப்பா என்னதான் வேணும், ஒரு கேள்வி, இன்ட்ராகேட்டிவ்ஸ்ங்கிறது வேணும். கொஸ்டின் எப்படி கேட்டா எப்படி பதில் சொல்லலாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அப்ப அந்த இன்ட்ராகேட்டிவ் நம்ம எப்படி சொல்ல போறோம், ஐதர் நம்ம புதுசா ஏதாவது ரூல் பயன்படுத்த போறோமான்னு கேட்டோம்னா கிடையாது. ஸோ நியூவா எந்த ரூலுமே நம்ம கொண்டு போக போறது கிடையாது. இருக்கிற ரூலை தான் நம்ம என்ன பண்ண போறோம், பேலன்ஸ் பண்ண போறோம். அந்த ரூலை வந்து நம்ம என்னன்னா ஜம்பிள் பண்ண போறோம். அதாவது பாசிட்டிவ்க்கு எப்படி நம்ம பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்க்கு எப்படி நம்ம ஜம்பிள் பண்ணமோ அதே மாதிரி இன்ட்ராகேட்டிவ்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஜம்பிள் பண்ணுவோம். எது முன்னாடி வரணும், எது பின்னாடி வரணும், லைக் கொஸ்டின்ஸ் எப்படி வரணும் அப்படிங்கிற மாதிரி ஜம்பிள் பண்ணுவோம். ஸோ அந்த ஜம்பிள் பேட்டர்ன்ஸ்ல தான் நமக்கு வரும். ஸோ இன்னைக்கான ரூல், இன்னைக்கான டைம்ஸ் என்ன, எப்படி கொஸ்டினா கேட்கலாம், அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்னைக்கான ரூல் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ யூஸ்வலாக எக்ஸ்க்ளூசிவாக நம்ம என்ன சொல்லுவோம், பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் சொல்லுவோம். நம்ம இன்ட்ராகேட்டிவ் பார்க்க போகிறோம். Interrogative affirmation. So interrogative affirmation போது which is indicate question mark இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம வேர்ப்ஸை கலெக்ட் பண்ணுறது தான் V1, V2, V3. So V1 போது which is indicate present, V2 past, V3 past participle. So ரொம்ப ஈஸியான ஒன்று தான் எடுக்க போகிறோம், லாஸ் அப்படிங்கிறது தான். ஸோ லாஸ் அப்படிங்கிறது என்னது, நமக்கு ஒரு விஷயத்த இழந்துடுறது. ஸோ இழக்க அப்படிங்கிறது. V2 and V3 பார்த்தீங்கன்னா லாஸ்ட்.
லாஸ்ட்னா இழந்தது. ஸோ லாஸ், லாஸ்ட், லாஸ்ட் தான். நான் ஆல்ரெடி இந்த ஹோமோஃபோன்ஸில் கூட சொல்லியிருக்கேன். லாஸ் LOOSS இருக்கு, LOOSC இருக்கு. So LOOSC and sorry SS and SC ரெண்டுமே நமக்கு எப்படி சவுண்ட் வரும்னா லாஸ்ங்கிற சவுண்டு தான். பட் இது வந்து நம்ம இது ரெண்டுத்துக்குமே வந்து ஆல்மோஸ்ட் இழக்கிறது தான். பட் இது வந்து கிரெடிட், அதாவது மணி பேஸ்டில் சொல்லுவோம். இது வந்து எமோஷனல் ஆர் எனி திங், ஸோ அந்த பேஸ்டில் நம்ம சொல்லக்கூடியது. But the sounds are same, loss loss தான். ஸோ வேர்ப் ரெடி. இப்போ சப்ஜெக்ட்ஸ் பார்க்கலாம். I, we, you, he, she, they, it. இதெல்லாம் எங்கே வரணும்? சப்ஜெக்ட்ஸில் வரணும் இல்லையா? ஸோ அப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் வரும்போது which is indicate rule வந்து இன்ட்ராகேட்டிவ்ல ரூலை இண்டிகேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ரூலை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்ப்போம். ஸோ ஃபியூச்சர் அப்படிங்கிறதுனால take will or shall. So அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்? சப்ஜெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர போகிறோம். சப்ஜெக்டை ஃபாலோட் பை பர்ஃபெக்ட் அப்படிங்கிறதுனால which indicates have and followed by கண்டிப்பாக என்ன வேணும்? Verb form V3 வேணும். V3 stands for past participle. So இதுதான் ரூல். இன்ட்ராகேட்டிவ்னால question mark. So the rule is ready. இந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ண போகிறோம்? சென்டென்ஸ் எழுத போகிறோம். எக்ஸாம்பிள், ஸோ will R ஷால்னும் போது ரெண்டில் எது வேணால் எழுதிக்கலாம். சும்மா கொஸ்டினாக கேட்கறது தான். ஏன் மேம் will and shawl தான் யூஸ் பண்ணணுமா கொஸ்டினாக்கு, வேறு எதையும் யூஸ் பண்ணக்கூடாதானா? WH questions வரும்போது we can use of what, when, who அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். பட் here நம்ம என்ன பண்றோம்னா டென்சஸ்ல இருந்து அஃபர்மேட்டிவா எடுக்கும் போது நம்ம will R shawl அப்படிங்கிறத பயன்படுத்திக்கிறோம். ஸோ will சப்ஜெக்ட்ஸ்ல இங்க இருக்க சப்ஜெக்ட்ஸ் தான் பயன்படுத்தணும்னு கிடையாது. ஸோ நீங்க ஜென்ரலான சப்ஜெக்ட்ஸும் எடுத்துக்கலாம். So will the trees have, so V3 வந்து எனக்கு லாஸ்ட் இல்லையா? Will the trees have லாஸ்ட்னு முடிச்சுக்கலாம். இதோடையும் கம்ப்ளீட் பண்ணலாம். பட் இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணனாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். So I'm just extending. Will the trees have lost their leaves for Thanksgiving? So will the trees have lost their leaves for Thanksgiving அப்படிங்கும்போது Thanksgiving நம்ம நன்றி சொல்றது இல்லையா? ஸோ அதனால நம்மளோட இலைகள், மரங்களோட இலைகள்லாம் விழுந்துருமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா, ஸோ நன்றி சொல்வதால் மரங்கள், லீவ்ஸ் இல்லையா, இலைகளை. ஸோ லாஸ்ட்னு இருக்கு, அப்போ இழந்து விடுமா. ஸோ அப்படிங்கிற மாதிரி தான். விடுவோமான்றதுனா அப்படி கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பர்சன் நீங்க யாரையுமே கொண்டு வரல. நான் வந்து I'm not mentioning any person at all. Either he ஷீன்னு கொண்டு வரல, வேற எதுவும் நேம்ஸ்னு சொல்லல. I just mention the ட்ரீஸ்ன்னு கொடுத்துருக்கேன். So which is indicate of it அப்படிங்கிறது தான். Lost their, maybe you may ask that ma'am, தேருங்கிறது ஒரு பர்சனை இண்டிகேட் பண்ணலாமான்னா தாராளமா. ஆனா அது யாரை குறிக்கும்னா who plays a role of subject. ஏன்னா இது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட், இன்டைரக்டா இந்த ஆப்ஜெக்ட் இங்க பெர்ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. Who plays a role of subject, இவங்கள தான் இது குறிக்கும். ஸோ அதனால it is not indicating a person. ஓகேங்களா? ஸோ அதனால நீங்க அப்படி கன்ஃபியூஸ் ஆக வேணாம். எப்பவுமே இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் ஒரு வாக்கியத்துல இருக்கு, ஒரு சென்டென்ஸ்ல இருக்குன்னாவே that will indicates the person who is speaking about that content. கண்டென்ட்டை பத்தி முன்னாடி இருந்து யார் பேசுறாங்களோ அவங்கள தான் குறிக்கும். ஸோ அதனால நம்ம கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். ஸோ நம்ம சென்டென்ஸ் டெவலப்பிங்ன்றது எப்படி வேணாம். இப்போ இதுவே நான் இந்த இடத்துல ஷீ பயன்படுத்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, இங்க நீங்க ஹர் கூட யூஸ் பண்ணிருக்கலாம். So will she have lost their books அப்படின்னும் போது, இல்லை will she have lost her books அப்படிங்கும் போது அவளுடைய புத்தகத்தை அவள் இழந்திருப்பாளா, அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம இங்க யார் சப்ஜெக்டோ அங்க இருக்க ஆப்ஜெக்டை, இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் தான் நம்ம கொண்டு வருவோம். ஏன்னா இது எல்லாமே இன்டைரக்ட் அண்ட் டைரக்ட் போது எஸ்பிஎன் ஓபின்னு சொல்லுவாங்க. சப்ஜெக்ட் ப்ரோனவுன், ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் சொல்லுவாங்க. சப்ஜெக்ட் ப்ரோனவுன் எங்க இண்டிகேட்ஸ் ஆகுது, அதனுடைய அப்படியே ஆப்போனன்ட் வந்து ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன்ஸ் வரக்கூடியது. ஸோ அதுதான் இங்க நம்ம எழுதியிருக்கோம். அதே மாதிரி நம்ம விடுவோமா வந்துடுவோமா அந்த மாதிரி எழுதினவங்க இப்போ ஏன் இழந்து விடுமா அப்படின்னு எழுதிருக்கோம்னா, the person நம்ம என்ன பண்ணல, 2 பேர் 3 பேர் குறிக்கிற மாதிரி எழுதல, ஒரு மரத்தை பத்தி தான் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மரன்றதுனால நீங்க அதுல வந்து என்ன சொல்றது, ஒரு இட்டுங்கிறத பேஸ் பண்ணி சொல்லிக்கலாம். நீட் not of any என்ன சொல்றது, ஒரு ரெஸ்பெக்டிங்கா கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சு நம்ம சென்டென்ஸ் அழகா ஃப்ரேம் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. லைஃப்ல லேர்னிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் முடிவே இல்லைங்க. நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் டெய்லி நிமிஷத்துக்கு நிமிஷம் நிறைய விஷயங்கள் இருந்துட்டே இருக்கு. அந்த விதத்துல இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஓட்டை வடை, அதாவது உளுந்து வடையில எதுக்காக சென்டர்ல ஓட்டை இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சா, யாருக்கும் இதுக்கான பதில் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேருக்கு தெரியும், அதை சொல்லலாம் தெரியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த உளுந்த வடையில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி போர்ஷனே வேகணும் அப்படின்னா அதுக்கு சென்டரில் டெஃபினட்டாக ஒரு ஹோல் வேணும். ஏன்னா அதோடைய கன்சிஸ்டன்சி லெவல் ரொம்ப அதிகம். இடையில எங்கேயுமே கேப் இருக்காது, ஃபுல் மாவாக தான் இருக்கும். அப்போது வெளியில் இருக்கக்கூடிய வெளிப்புறம் மட்டுமே தான் வேகுமே தவிர்த்து சென்டரில் இருக்கக்கூடிய போர்ஷன் வேகாது. என்ன தான் நீங்கள் ஹை ஹீட்டில் வச்சு அதை வேக வைக்கணும், ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அந்த சென்டர் பகுதி மட்டும் வேகாமல் தான் இருக்கும். இல்லை அதுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா சென்டர் பகுதி வெந்துடும், ஆனால் அவுட்டர் லேயர்லாம் தீஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ரொம்ப ஸ்மார்ட்டாக அப்போ ஒரு ஐடியா வச்சாங்க. வடை போடும்போதே சென்டரில் ஒரு ஹோல்ஸ் போட்டால் அப்போது ஆயிலெல்லாம் அது வழியாக போய் ஈவனாக அந்த வடை குக் ஆகும் அப்படின்றதுக்காக தான், ஈவனாக அந்த வடை ஃப்ரை ஆகணும் அப்படின்றதுக்காக தான் சென்டரில் ஹோல்ஸ் போட ஆரம்பித்தாங்க. இதை கண்டுபிடிச்சதும் நம்ம ஆட்கள் தான். ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஒவ்வொரு யூனிக்னஸ் இருக்கும். அப்படி தான் ஷார்க்ஸுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்குது. ஷார்க்ஸ்னு எடுத்துட்டோம்னா அதில் ஃபீமேல் ஷார்க் எல்லாத்துக்குமே ஸ்கின் ரொம்ப திக்காக இருக்கும் மேல் ஷார்க்கை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் ஷார்க்ஸ்க்கு மட்டும்தான் இது. ஏன்னா அது ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக விளையாடும் போது அடிக்கடி அந்த ஃபீமேல் ஷார்க்கை கடிக்கும். இப்படி கடிச்சு கடிச்சு ஃபீமேல் ஷார்க்குடைய ஸ்கின் திக்னஸ் அதிகமாக ஆரம்பிச்சுது. அது டிஎன்ஏலையும் சேஞ்சஸாக ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா வரக்கூடிய எல்லா ஷார்க்ஸ்லேயுமே ஃபீமேல் ஷார்க்குடைய ஸ்கின் ரொம்ப திக்கான லேயராக மாறிடுச்சு. சரி, ஆனால் இதுக்கு மட்டும்தான் அப்படி. மீதம் இருக்கக்கூடிய உயிரினங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அவங்க எல்லாத்துக்குமே ஃபீமேலை விட மேலுக்கு தான் ஸ்கின் ரொம்ப திக்காக இருக்கும். ஹியூமன்ஸோடைய ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரியே ஒத்து போகக்கூடிய ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் எதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு வரக்கூடிய ஐடியா ஒன்று சிம்பான்சி, கொரில்லா, மங்கீஸ் இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. ஏன்னா இதுலேருந்து தானே நம்ம வந்தோம் அப்படின்னு. ஆனால் யாருமே எதிர்பாராத ஒரு ஆன்சர் இருக்குது. கோலா அப்படின்ற ஒரு உயிரினம் இருக்குது தெரியுமா? இதோடைய தூக்கம் தான் அதோடைய வாழ்க்கையை, தூங்கிக்கிட்டே அதோடைய வாழ்க்கையை ஓட்டிடும்னு வச்சுக்காங்க. 24 மணி நேரத்தில் 22 மணி நேரமும் தூங்கும். அப்படிப்பட்ட ஒரு கோலாவுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு ஹியூமனுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சா ரெண்டில் எது ஹியூமனோடதுன்னு கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குமா. நிஜமாகவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? இப்போ தெரியுதா நம்மெல்லாம் ஏன் இவ்வளோ நேரம் தூங்குறோன்னு? அதிகமாக மனுஷங்களை வேட்டையாடி கொல்றது அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது சிங்கம், புலி, சிறுத்தை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பாம்புனாலையும் நிறைய கடி வாங்குறாங்க, பாம்பாவது டிஃபென்ஸுக்கு. ஆனால் வேட்டையாடுறது அப்படின்னு சொன்னால் அங்கே புலியோ சிங்கமோ சிறுத்தை இதெல்லாம் தான் வரும். சிறுத்தையை கூட விடுங்க, புலி சிங்கம் தான் மெஜாரிட்டியாக சொல்லுவோம். ஆமாம், ஒரு வருஷத்துக்கு எவ்வளோப்பா இருக்கும் அப்படின்னு கேட்டால் 300 பேர் ஒரு வருஷத்தில் ரெக்கார்ட் ஆயிருக்கு இறக்குறாங்க புலியாலையும் சிங்கத்தாலையும் அப்படின்னு. ஆனால் 500 பேருக்கு மேலேயே உயிர் பறிச்சிருக்கக்கூடிய ஒரு மிருகம் இருக்குது, அதுதான் ஹிப்போபோட்டாமஸ். குறிப்பாக இந்த புலியோ சிங்கமும் அது 300 அப்படின்ற எண்ணிக்கை, 300 பேரை வந்து வேட்டையாடுது அப்படின்ற அந்த எண்ணிக்கை ஒரு வருஷத்தில் உலகம் முழுக்க நடக்குது. ஆனால் ஆப்பிரிக்கா அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஹிப்போபோட்டமஸ் மட்டும் 500 பேரை ஒரு வருஷத்துக்கு அது கொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்துக்கோங்க எது ரொம்ப டேஞ்சரஸ் அனிமல்னு. ஸ்பெர்ம் வேல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திமிங்கலத்துடைய சவுண்டு நம்மளுடைய பாடியை கொலாப்ஸ் பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அதிகமாக அதோடைய டெசிபிள் இருக்குமா. எக்ஸாம்பிளுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெட்டு கிளம்புதுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஜெட்டோடைய சவுண்டு 115 டெசிபிள் வரைக்கும் இருக்கா அப்படின்னு சொல்கிறோன்னா இது 230 டெசிபிள் அளவுக்கு அப்படியே டபுள் மடங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதோடைய சவுண்டை நம்ம பக்கத்துலேருந்து பார்க்கும்போது நம்மளோட பாடிக்குள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்ணிடும். அந்த அளவுக்கு அது சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே இதுக்கு பக்கத்தில் எந்த உயிரினங்களும் பெருசாக போகாது. அப்படியே இது ஒரு வேளை அதுக்கிட்ட போனாலும் அது வெறும் உணவுக்காக மட்டுமே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Bye from Vijayasri. Take care.
So இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இன்ஃபர்மேட்டிவா உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.